சேவையில் சாதித்தவருக்கு தேசிய அளவிலான விருது. சத்தமே இல்லாமல் பல பகுதிகளில் தடம் பதித்து வரும் நிறுவனம். SP Jain மேலாண்மை மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தின் தேசிய அளவிலான சமூக நலன் விருதை சென்னையை தலைமையிடமாக கொண்டு செயல்படும் தொண்டு நிறுவனமான சேவாலயா சமீபத்தில் பெற்றது. இந்த அமைப்பானது தமிழகம் முழுவதும் சேவை திட்டங்களை நடத்துகின்றது. குறிப்பாக இந்த அமைப்பின் சார்பாக சீர்காழியில் கல்வி பணியாற்றி வருகின்ற சபாநாயக முதலியார் இந்து மேல்நிலைப் பள்ளியில் ஒரு கணினி அறையை ஏற்படுத்தி கிராமப்புற மாணவர்கள் கணினி நுண்ணறிவு பெறுவதற்கு ஏற்பாடு செய்துள்ளனர். ஏழை எளியோர் மற்றும் கிராமப்புற மக்களுக்கு உடல் நலம், ஊட்டச்சத்து, தண்ணீர் மற்றும் சுகாதார வசதிகள் வழங்குவதில் நாட்டின் தலைசிறந்த அமைப்பாக சமீபத்தில் சேவாலயா தேர்வு செய்யப்பட்டது. அண்மையில் கேரள மாநிலம் வயநாட்டில் நிலச்சரிவால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பொருளுதவி செய்தனர். 36 வருடங்களாக சமூக சேவையாற்றி வரும் சேவாலயா திறன் மேம்பாடு, ஆரோக்கியம், ஆதரவற்றோர் இல்லங்கள் மற்றும் கிராம வளர்ச்சி ஆகிய துறைகளில் பணியாற்றி வரும் இந்நிறுவனத்தின் நிறுவனரான திரு we. Muralidharan அவர்களுக்கு தேசிய அளவிலான சமூக நலனுக்கான விருது கிடைத்தது. மும்பையில் இந்த உயரிய விருதை பெற்று சீர்காழிக்கு வருகை தந்த திரு முரளிதரன் அவர்களை சீர்காழி புறவழிச்சாலையில் சமூ இந்து மேல்நிலைப் பள்ளியின் உடற்கல்வி இயக்குனரும் உதவி தலைமை ஆசிரியருமான திரு எஸ். முரளிதரன், பள்ளியின் அறிவியல் பட்டதாரி ஆசிரியர் திரு எஸ். சேதுராமன், நம்ம சீர்காழி பவுண்டேஷன் அமைப்பின் நிறுவனத் தலைவர் டாக்டர் சி. மகேஸ்வரன், ஆரோக்கிய அன்னை பாராமெடிக்கல் கல்லூரி தாளாளர் டாக்டர் ஞானசேகரன் ஆகியோர் கலந்து கொண்டு சென்னை சேவாலயாவின் சேவை குறித்து பாராட்டி சிறப்பு செய்தனர்.
சென்னையில் அமைந்திருக்கக்கூடிய சேவாலயா தொண்டு நிறுவனத்தினுடைய நிறுவனர் மற்றும் அதனுடைய தலைவர் பெருமைமிகு போற்றுதலுக்குரிய மரியாதைக்குரிய ஐயா we. Muralidharan ஐயா அவர்கள் இங்கே வருகை புரிந்து சீர்காழிக்கு வருகை புரிந்திருப்பது மிகவும் பெருமையாக உள்ளது. ஐயா அவர்களுக்கு சென்ற மாதம் மிக உயரிய ஒரு சிறந்த சேவைக்கான அனைத்து இந்திய அளவிலான சிறந்த ஒரு சேவைக்கான விருது ஐயாவுக்கு கிடைத்துள்ளது. அந்த விருதினை போற்றுகின்ற வகையிலே, பாராட்டுகின்ற வகையில் ஐயா அவர்களுக்கு இந்த பொன்னாடையை அணிவித்து ஐயா அவர்களை மரியாதை செய்கின்றோம். மேலும் இந்த நிகழ்வுக்கு இங்கே வருகை புரிந்துள்ள நம்ம ஊர் சீர்காழி இயக்கத்தினுடைய தலைவர் பாசமிகு தலைவர் இங்கே வருகை புரிந்துள்ளார்கள், மகேஸ்வரன் அவர்கள். தற்பொழுது அவர்களை வாழ்த்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
இந்த அருமையான தருணத்திலே நாங்கள் இங்கே வந்து ஐயாவை சந்தித்திருப்பது மிகவும் எங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த ஏற்பாட்டினை உடனடியாக சில நிமிடங்களிலே ஏற்பாடு செய்திருந்தார் நம்மளுடைய உடற்கல்வி இயக்குனர் மரியாதைக்குரிய திரு முரளிதரன் சார் அவர்கள். ஐயா அவர்களை நாங்கள் சாலையில் சந்தித்திருந்தாலும் அவர்கள் களத்தில் இறங்கி பணிபுரியக்கூடியவர், சேவையிலே மக்களின் பெரும் அன்பினை பெற்றவர். அவர் எங்கு சந்தித்தாலும் எவ்விடத்தில் அவரை மரியாதை செய்தாலும் அது எல்லா விதத்திலும் தகும். அவர்களின் பார்வை கிடைப்பதே, அவர்களை சந்திப்பதே எங்களுக்கு ஒரு பெருமகிழ்ச்சி தான். இந்த நேரத்திலே அவர்களை நாங்கள் வரவேற்று அவர்களுக்கு பெருமை சேர்ப்பதிலே, அவர்களை மரியாதை செய்வதிலே நாங்கள் பெருமைப்படுகின்றோம்.
மேலும் சேவாலய அமைப்பினுடைய சார்பிலே சபாநாயக முதலியார் இந்து மேல்நிலைப் பள்ளியிலே ஒரு கம்ப்யூட்டர் மையம் ஒன்று இயங்குகின்றது. அதற்கு தனியாக கம்ப்யூட்டர் டீச்சர் ஒருத்தரை ஐயா அவர்கள் நியமித்து மிக அற்புதமாக இந்த ஏழை எளிய மக்களை, சீர்காழி பகுதியில் மக்களை மிக அற்புதமாக அந்த பணியை ஈடுபடக்கூடிய சேவையினை ஐயா அவர்கள் செய்துள்ளார்கள். அதனுடைய நினைவாக சென்ற ஆண்டு பல்வேறு போட்டிகள் நடத்தி அவர்களுக்கு பரிசுகள் வழங்கினார்கள். அதனுடைய நினைவாக இந்த ஆண்டு வருகின்ற 2025 நாட்காட்டியிலே அவர்கள் இதை பப்ளிஷ் செய்துள்ளார்கள். அந்த சேவையினை மிகவும் இந்த நேரத்தில் பாராட்டுவது பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். ஐயா அவர்களை வழங்கிய அந்த காலண்டரை மிகவும் அற்புதமாக உள்ளது.
இது ஒரு திடீர் ஏற்பாடு. ஒரு 2-3 நாளாக இந்த பகுதியில் தஞ்சாவூர், தில்லையாடி இந்த பகுதிகளில் சுற்றிட்டு இருக்கோம். அங்கே சேவாலயா அந்த பிரான்ச்சஸ் இருக்குது. அதில் வந்து இந்த பக்கம் வரும்போதெல்லாம் நம்ம சபாநாயகர் பள்ளிக்கும் வந்து போகிறது வழக்கம். ஆனால் இந்த வாட்டி வந்து சண்டேயாக போயிடுச்சு. ஞாயிற்றுக்கிழமை ஸ்கூலுக்கு வர முடியல. சாருக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன், இது வழியாக கிராஸ் பண்ணி போவேன்னு சொன்னேன். அவர் டக்குன்னு யாரும் வாங்கன்னு சொல்லி அவர் வந்து இதை வாங்கிட்டு போவார்னு நினச்சாக்கா இவ்வளோ பெரிய ஏற்பாடு பண்ணி வச்சுட்டாரு.
விருது வாங்கியதற்காக.
இதில் ஒரு இந்த ஃபங்க்ஷனே ஏற்பாடு பண்ணிட்டாரு. சேவாலயா நிறுவனம் 36 வருஷம் ஆச்சு. 36 ஆண்டுகளில் இப்போ ஒரு 43 கிளை இருக்குது. இப்போது தென்னிந்தியா முழுக்க கிளைகள் இருக்கிறது. தென்னிந்தியா முழுக்க இருக்கக்கூடிய கிளைகளில் 43 கிளைகளில் பல வகையான சேவைகள், கல்வி சேவை, மருத்துவ சேவை, குழந்தைகளுக்கான சேவை, இளைஞர்களுக்கான சேவை, முதியோர்களுக்கான சேவை, பெண்களுக்கான சேவை, விலங்குகளுக்கான சேவை அப்படின்னு அதை பிரித்து பல வகையில் இந்த சேவைகளை செய்து கொண்டிருக்கிறோம். இப்படி சேவாலய நிறுவனம் இந்த 36 ஆண்டுகளில் சுமார் ஒரு 8 லட்சம் பேருக்கு அவருடைய உதவி போய் சேர்ந்திருக்கிறது அப்படின்றத பாராட்டுவதற்காக மும்பையில் இருக்கக்கூடிய SP Jain Institute of Management அப்படின்னு ஒரு இன்டர்நேஷ்னல் மேனேஜ்மெண்ட் காலேஜு, அவங்க மூலமாக வந்து இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய நிறுவனங்களுக்கெல்லாம் ஒரு போட்டி மாதிரி பண்ணியிருந்தாங்க. இதில் ஒரு 490 நிறுவனங்கள் இதில் பங்கெடுத்து கொண்டன. அதுலேருந்து பல வகையான அவங்களுடைய ஃபில்டரிங் ப்ராசஸ் எல்லாம் பண்ணி ஃபைனலுக்கு ஒரு 54 பேரை கூப்பிட்டுருந்தாங்க. போன வாரம் தான் பாம்பேயில் இருந்தேன். 54 நிறுவனங்கள் கூப்பிட்டதில் அதில் வந்து இந்தியாவிலே தலை சிறந்த நிறுவனம் சேவாலயா தான் அப்படின்னு சொல்லி அந்த பரிசு எங்களுக்கு கிடைத்திருக்கிறது. ஸோ அதை தான் நம்ம ஐயா அவர்கள் இங்கே பெருமையோடு இங்கே சொல்லிக் கொண்டார்கள். ஸோ அது மாதிரி ஒரு அகில இந்திய அளவில் கிடைத்த ஒரு விருதாக இந்த விருது. அது 43 கிளைகள்னு சொல்லும்போது நம்ம சீர்காழியும் அதில் சேர்ந்திருக்கிறது. நம்ம சபாநாயகர் பள்ளியிலே வந்து இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு கணினி பயிற்சி கொடுக்க வேண்டும் என்ற வகையிலே நம்முடைய நண்பர் சந்திரா அவர்கள் இந்த பள்ளியினுடைய முன்னாள் மாணவர், அவர் அங்கே சென்னையில் இருக்கார். ஸோ அவருடைய உதவியோடு இந்த பள்ளியை நாம் தேர்ந்தெடுத்து இந்த பள்ளியிலே கடந்த ஒரு 4 ஆண்டுகளாக செய்து கொண்டிருக்கின்றோம். எனவே அந்த வகையில் சீர்காழி வரும்போதெல்லாம் சந்திச்சுட்டு போகிறது வழக்கம். ஸோ இன்றைக்கு இப்படி நம்ம வந்து ஒரு அர்ஜென்ட்டாக வந்து சாலை முனையிலே சந்தித்தாலும் இது ஒரு மன நிறைவான, மறக்க முடியாத ஒரு நிகழ்ச்சியாக மாற்றிவிட்ட நண்பர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.